அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று இரண்டு நாட்களுக்கு முன்பு திரும்பினார் அமெரிக்காவில் பதினேழு நாட்களாக தங்கி பத்தொன்பது நிறுவனங்கள் மொத்தம் ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய இருக்கின்றார்கள் என்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது பதினேழு நாட்கள் சென்று வெறும் ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அதுவும் புரிந்துணர்வு ஒப்பம் இந்த பயணம் ஒரு எங்களை பொறுத்தவரை ஒரு தோல்வியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் ஐந்து நாட்கள் ஆறு நாட்களில் முப்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி முதலீடு பெற்றுக்கின்ற சூழலில் இவ்வளவு காலமாக சென்று மிக குறைவான முதலீடு பெற்று வந்திருக்கின்றார் முதலமைச்சர் சமீபத்தில் தமிழ்நாட்டின் துறை அமைச்சர் அவர்கள் மது கடைகளை உடனடியாக மூடினால் தமிழ்நாட்டின் சூழல் மிக மோசமாகி விடும் என்று தமிழக மக்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கின்றார் இவர்கள் தொடர்ந்து திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்வதெல்லாம் இன்று ஐம்பத்தி ஏழு ஆண்டு கால ஆட்சி தமிழக இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழலை கொண்டு வந்ததுதான் திராவிட மாடல் இது மிக மோசமான ஒரு சூழல் இதை கடுமையாக கண்டிக்கின்ற ஒரு சூழல் இந்த சூழலுக்கு காரணமே இந்த இரு கட்சிகள் தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்கின்ற கட்சிகள் தான் சரி படிப்படியாவது கொண்டு வருவீங்களா இந்த கேள்வியும் பல முறை கேட்டுட்டோம் கடந்த ஆட்சியாளரிடம் கேட்டோம் இப்ப இருக்கின்ற ஆட்சியாளரிடம் பல முறை பல தருணங்களில் பல மேடைகளை நாங்கள் கேட்டுட்டோம் சட்டமன்றத்துக்குள்ளே கேட்டோம் நீதிமன்றத்துக்குள்ளே கேட்டோம் ஆனாலும் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பிறகுதான் அமைச்சர் அவர்கள் வாயை திறக்கின்றார்கள் இதற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த நேரத்திலே இரண்டாயிரத்தி முதல் நாள் முதல் கையெழுத்து மது மதுவளக்கு என்று சொன்ன முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்று அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறார் ஒரு வார்த்தை சகோதரி கனிமொழி அவர்கள் மேடைக்கு மேடை மதுவின் பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசுகின்ற கனிமொழி அவர்கள் இன்று அவரும் மூன்று ஆண்டு காலம் மௌனமாக இருக்கின்றார்கள் என்ன காரணம் மது இல்லாமல் தமிழக அரசு ஆட்சி செய்ய முடியாதா இதை விட ஒரு கேவலம் என்ன அதனால் உடனடியாக மது விளக்கு கொள்கையை அமல்படுத்துங்கள் அதையாவது சொல்லுங்கள் எத்தனை கடையை மூட போறீங்க எப்ப மூட போறீங்க ஒரு கால அவகாசம் கால கெடு கொடுத்து கடைகளை மூடுங்கள் இந்த இளைஞர்களை காப்பாத்துங்கள் அது இல்லாமல் மது விட மோசமான ஒரு சூழல் போதைப் பொருட்கள் கஞ்சா அபின் காக்கேன் ஹெரோயின் இதெல்லாம் எல்எஸ்டி மெத்தயில் போன்ற போதைப் பொருட்கள் எங்க பார்த்தாலும் கிடைக்குது சமீபத்திலே மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த கூல் லிப்ட் என்ற போதை பொருளை ஏன் தடை செய்யக்கூடாது முழுமையாக தடை செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுப்பி இருக்கின்றார்கள் ஏன்னா இந்த என்ற ஒரு போதைப் பொருள் பள்ளிக்கூடம் பாருங்க பள்ளிக்கூடம்னா ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க பயன்படுத்துறதுங்க அப்ப என்ன நிலையில் இருக்கு என்ன நிர்வாகம் இருக்கு முதலமைச்சர் என்னதான் செஞ்சிட்டு இருக்கிறாரு இதெல்லாம் இருக்கிறது அவருக்கு தெரியுமா இந்த இளைஞர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள் ஏதாவது தெரியுமா புரியுதா காவல்துறை எதுக்கு இருக்கப்போ காவல்துறைக்கு தெரியாம எதுவும் விற்கக்கூடாது விற்கவும் முடியாமல் விற் விற்க முடியாது அதனால இதை தெரிஞ்சுதான் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க இதை தவிர்க்கணும் அல்லாம இன்னும் ஒரே ஒரு செய்தி சென்னையில் கோவளம் மகாபலிபுரம் முன்னாடி கோவளம் இருக்கு அங்க கோவளத்துல ஹெலிகாப்டர் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு தொடங்கியிருக்கிறாங்க இந்த ஹெலிகாப்டர் மூலமாக இந்த சுற்றுலா பயணிகள் கிழக்கு கடற்கரை சாலையை வந்து ஹெலிகாப்டர்ல பார்வையிடலாம் அதாவது தமிழ்நாட்டில் அதிக வெளிநாட்டு பறவைகள் வருகின்ற பகுதி எங்கன்னா சென்னை தான் இது எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியல அதாவது தமிழ்நாட்டில் வர பறவைகள் வந்து மூன்று மடங்கு அதிக பறவைகள் சென்னையில் வருது மூன்று மடங்கு அதிக பறவைகள் சென்னையிலன்னா எங்கன்னா கும்மிடி பூண்டி பகுதியில் அது இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த பக்கிங்ஹாம் கால்வாயிலையும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் கோவலும் அதெல்லாம் பகுதியெல்லாம் அவ்வளோ பறவை இல்லை அங்கதான் வந்து இந்த ஹெலிகாப்டர் சர்வீஸ் தொடங்குறாங்கன்னா இது எவ்வளவு மோசடி இது சுற்றுச்சூழலுக்கு மோசடி அங்க சுற்றி மக்கள் அதாவது ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க பக்கத்துலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு முறையும் ஹெலிகாப்டர் பறந்து போறதுன்னா இது வந்து நிச்சயமா ஒரு தவிர்க்கணும் இதை இது மூடணும் அந்த திட்டத்தை இது தேவையில்லாத ஒரு திட்டம் அது பறவைகள் இல்லை அங்க மனிதர்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு சூழல் பணக்காரர்கள் தான் பயன்படுத்துகின்றது அது சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் பறவைகளை பாதுகாக்கணும் சத்தத்தினால எவ்வளோ பிரச்சனைகள் வருது வருதுல்ல அதனால இதை உடனடியாக தமிழக அரசு வந்து அதை நிறுத்தி வைக்க வேண்டும்